ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்மளுடைய பைக்குக்கு வந்து இன்ன வரைக்கும் வந்து நம்பர் பிளேட் இல்லாமல் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் நம்பர் பிளேட் வந்திருக்கு. ஆர்சி புக்கும் வந்து இதில் வந்துருச்சு, தபாலில் வந்து வந்துருச்சு. ஆர்சி புக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்பர் பிளேட் வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க. கால் பண்ணோன்னே அப்புறம் நம்ம வந்து இப்போ நம்பர் பிளேட் மாட்ட தான் வந்திருக்கோம். மாட்டிட்டு நான் நம்பர் பிளேட்டில் காட்டுறேன். ஆனால் நம்பர் வந்து தெரியாது, ஏன்னா அதில் பர்சனல். நம்மளோட பைக்கில் வந்து இப்போ மாட்ட வரோம். இதோ இந்த இடத்துல, இந்த இடத்துலையும் பேக்லேயும் அப்புறமேட்டு ஃப்ரண்ட்லேயும் இந்த இடத்துலையும் இப்போ நம்ம வந்து மாட்டப்போறோம். சரி, மாட்டிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மாட்டுறதை பார்க்கலாம் இருங்க. வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. தர்ணிஸ் தியா அவங்க பாருங்க. ஹே, முன்னாடியில் போய் இடிச்சிரு பாப்பா.
முன்னாடி
ம், அதில் பண்ணலாமா அப்படி? ஏ வேணா, தர்ணிஷ் மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவா. ஏன் தியா ஹாய் சொல்லு. இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
வண்டி கிளீன் பண்ண கிளீன் பண்ணையா?
வண்டி க்ளீன் பண்ணு. ஆ, நீ என்ன பிளேட்டு?
பிளேட் வாங்க.
ஏரோ பிளேட்டா? சிரிக்கிறான். இந்தாங்க, இப்போ வந்து இந்த ஃபோர் நம்பர் மட்டும் நான் காட்டல, மீதி எல்லாத்தையும் காட்டுறேன். எங்கே இருங்க, டிஎன் நாற்பத்தொம்போது டி தியான் இருக்கு. டிஒய், டிஒய்னா தியா. மாட்டிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி அந்த அண்ணா.
பாய். இருங்க.
காட்டக்கூடாது, நாலு நம்ம நாலு நம்பர் தெரியக்கூடாது.
எனக்கு தெரியும்.
ஃப்ரண்ட்டில் வந்து பிளேட் வந்து மாட்டியாச்சு, நம்பர் பிளேட் வந்து மாட்டியாச்சு. இப்போ பேக்கில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பைக்கில் வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து நம்பர் பிளேட் மாட்டியாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குட்டி விலாகாக தான் இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மதனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.